ஒரு எழுத்தாளரின் வேதனையை ஒரு எழுத்தாளர் தான் புரிந்து கொள்ள முடியும். தாமஸ் கார்லைல் ஒரு நாள் வீட்டில் இருக்கும் பொழுது அவருடைய நண்பர் ஒருவர் வந்து, தாமஸ், நீங்கள் என்னிடத்தில் வாசிக்க கொடுத்திருந்த அந்த தாள்களை எல்லாம் என் வீட்டு வேலைக்காரி தெரியாமல் இன்று காலையில் அடுப்பு பற்ற வைப்பதற்காக பயன்படுத்திவிட்டாள் என்று கூறினார். இதனை கேட்ட தாமஸ் கார்லைல் அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை. அவரை யாரும் ஆறுதல் படுத்த முடியவில்லை. பல நாட்களாய் எந்த பணியும் செய்யாமல் அப்படியே உடைந்து போய்விட்டார். ஒரு நாள் காலை உணவிற்கு பின் ஜன்னல் வழியாக அவர் வெளியே பார்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே செங்கல் செய்கிறவர்கள் வெயிலில் காய்ந்த செங்கல்களை ஒன்றின் மேல் ஒன்றாக எடுத்து அடுக்கினார்கள். மாலை நேரத்திற்குள் அது ஒரு பெரிய சுவர் போல மாறியது. இந்த காட்சிகளை கண்ட அவருடைய உள்ளத்திலே, நானும் வார்த்தைகளை ஒன்று ஒன்றாக எழுதுவேன், வாக்கியம் வாக்கியமாக எழுதுவேன் என்று தீர்மானம் செய்தவராக மீண்டும் தன்னுடைய எழுத்துப் பணியை தொடர்ந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எழுதத் துவங்கிய புத்தகம்தான் இன்று உலகமே போற்றுகின்ற பிரெஞ்சு புரட்சி, the French revolution என்ற புத்தகமாகும். அன்று அவர் வாழ்க்கையில் அந்த சம்பவம் நடாமல் இருந்திருந்தால் ஒருவேளை இன்று அந்த புத்தகம் இந்த உலகத்திலே இல்லை. இன்று எழுத்துப்பணி செய்பவர்கள் தாங்கள் நேரம் செலவு செய்து எழுதிய ஆக்கப்பணிகளை யாருக்கு கொடுத்தாலும் நகலெடுத்து கொடுக்கிறார்கள். ஆனால் அன்று அந்த வாய்ப்பு இல்லாததால் தாமஸ் கார்லைல் அத்தனை வேதனைப்பட்டார். நமது வாழ்விலும் தடைகள் வரும்பொழுது, இடையூறுகள் வரும்பொழுது நாம் செய்து கொண்டிருப்பதை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். படுத்தாலும் எழுந்தாலும் அதுவே நம்முடைய எண்ணமாக இருக்கும் பொழுது நல்ல நண்பர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். அப்பொழுது அவரே உங்களை சரியான பாதையிலே வழி நடத்துவார். முடிந்து போன காரியத்தை குறித்து முனங்கிக் கொண்டே இல்லாமல் முயற்சி எடுத்து முன் செல்லுங்கள். தாமஸ் கார்லைல் போல நீங்களும் பல புதிய செங்கல்களை கண்டுபிடித்து உங்கள் கனவை நனவாக்குவீர்களா?